வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணம் உடையவர்களுடன் பேசிக்கணும் நாங்கள் நாங்கள் செட்டில் இருக்கும்போது போது மணிசாராகட்டும் நடுவில் போய் பேசட்டாங்க இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அங்க அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியா இருக்கணும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல்ங்கிற அந்த வாரத்தைக்கு முழு அர்த்தத்தை மனிதனோம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பாரு அந்த பையன்ங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிறையமாகவே நூறு இரநூறு படம் பண்ணவங்கலாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக மணிசார் கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறது நான் சொல்றேன் நாம வையாபுரி மாதிரி ஆர்டிஸ்டெல்லாம் நாம கண்டெடுத்து அவர் அவர் அவருக்கு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்த போது நாங்க கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவர் இன்னைக்கு அவர் எங்க கூட பயணம் உட்கார் சீட்டு கிடைச்சாச்சு உட்கார்ந்து அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையில இருந்து அவருக்கு தான் தெரியும் இங்க ஜோஜோ இல்ல இப்ப இந்த முன் வரிசை இல்லாம இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமை நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் ஏன்னா இப்ப பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி